விடுதலை சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியா சுதந்திரம் பெற்றது. சாதி, மதம், இனம், மொழி எல்லைகளை கடந்து இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், சீக்கியர்கள், பார்சிகள், ஜைனர்கள், பல்வேறு தேசிய இனங்களின் அர்ப்பணிப்பும் தியாகமும் சுதந்திரத்திற்கு காரணமாக அமைந்தது. வெவ்வேறு மொழிகள், வேறுபட்ட பண்பாடுகள், மாறுபட்ட வழிபாடுகள், தனித்த அடையாளங்களோடு வாழ்ந்த தேசிய மக்களின் வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற உணர்வால் டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்பட்ட இந்திய அரசமைப்பு சட்டம் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் மக்களால் மக்களுக்காக மக்களே தேர்ந்தெடுக்கும் மக்களாட்சி மலர்ந்தது.
அன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தில் எத்தனையோ பல இன்ஃபுளுயன்ஸ் வெளியிலிருந்து நெருக்கடிகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து அந்த அரசமைப்பு சட்டத்தில் மதசார்பின்மை என்பது என்பதை அதன் அடிப்படை கூறுகளில் ஒன்றாக வைத்தார்.
பன்முகத்தன்மையின் பரிணாமமாய் அரசமைப்பு சட்டத்தின்படி அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டது. குடியரசு இந்தியாவில் ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி, அன்னை Indira Gandhi, Morarji Desai, Charan Singh, Rajiv Gandhi, V P Singh, Chandrasekhar, P V Narasimha Rao, Vajpayee, Deve Gowda, I K Gujral, மன்மோகன் சிங் போன்ற பிரதமர்கள் அரசியல் கொள்கைகள், கோட்பாடுகள், சித்தாந்தங்கள் ஆகியவற்றில் முரண்பாடுகளை கொண்டிருந்தாலும் இந்திய அரசமைப்பு சட்டத்தை மையமாக கொண்டு ஆட்சி செய்தார்கள். மதச்சார்பின்மை, மத நல்லிணக்கம், பன்முகத்தன்மை, வேற்றுமையில் ஒற்றுமை, சுதந்திரம், கருத்துரிமை, சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம், மாநில உரிமைகள், உள்ளாட்சி உரிமைகள், மக்களுக்கான அடிப்படை உரிமைகள், அரசு துறைகளுக்கான அதிகாரம், தேச பாதுகாப்பு கட்டி காப்பாற்றப்பட்டது.
தொழில் வளர்ச்சி, உற்பத்தி திறன், வேலைவாய்ப்பு, பொருளாதார மேம்பாடு, கல்வி, மருத்துவம், சுகாதாரம், வறுமை ஒழிப்பு, இயற்கை வளங்கள் பாதுகாப்பு, அண்டை தேசத்து உறவுகள், அறிவியல் வளர்ச்சி போன்ற திட்டங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டது. சாதி, மதம், மொழி கடந்த இந்திய மக்களின் ஒற்றுமையும் தேசப்பற்றும் உலகை வியப்படையச் செய்தது. அனைத்து துறைகளிலும் வல்லரசு நாடுகளோடு போட்டி போடும் அளவிற்கு இந்தியா வளர்ந்த நாடாக மாறியது. இந்தியாவும் இந்திய மக்களும் பெருமை கொண்ட அந்த தருணத்தில் மதவாதிகளின் கைகளுக்கு ஆட்சி மாறியது. பழமைவாதிகளுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஜனநாயகம், சமத்துவம், சமூக நீதி, சகோதரத்துவம் சனாதனவாதிகளிடம் சிக்கியது.
இந்துத்துவா என்பது பிஜேபி உள்ளிட்ட சங் பரிவார்களின் அரசியல் கோட்பாடு. அது வெறுப்பு அரசியலை அடிப்படையாக கொண்டது. அது இந்து கன்சாலிடேஷன் என்கிற இந்து பெரும்பான்மையை அணிதிரட்டுவதற்கான கோட்பாடு. பெரும்பான்மைவாதம் என்கிற அடிப்படையில் இந்துக்களின் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொண்டால் போதும் என்கிற கோட்பாடு இந்துத்துவா. இந்து ராஷ்டிரத்தை அமைப்பது இந்துத்துவா. இந்திய அரசுக்கு அரச மதத்தை இந்து மதம்தான் என்று பிரகடனம் செய்வது இந்துத்துவா. இன்றைய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கோட்பாடுகளாக இருக்கிற நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்கிற அந்த அடிப்படை கோட்பாடுகளை சிதைப்பது இந்துத்துவா.
இந்தியா என்கிற அழகிய பூந்தோட்டம் சிதைய துவங்கிய நாள், இந்தியாவின் கருப்பு அத்தியாயம் எழுதப்பட்ட நாள், ஜனநாயகவாதிகளை அச்சம் கொள்ளச் செய்த நாள், இந்தியாவின் பேரழிவுக்கு வித்திட்ட நாள் மே இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினான்கு. நாட்டை துண்டாட திட்டமிடும் ஆர் எஸ் எஸ் அரசியல் பிரிவு பாஜக ஆட்சி பொறுப்பேற்றது. பிரதமர் நாற்காலியில் நரேந்திர மோடி. சனாதன வெறி கொண்டவர்கள் அமைச்சர்களாக்கப்பட்டார்கள். ஒரே நாடு ஒரே அதிகாரம் என்ற முழக்கத்தோடு மாநில அரசு அதிகாரங்கள் பறிக்கப்பட்டது. கல்வி உரிமை, நிதி உரிமை, நிர்வாக உரிமை, நீர் உரிமை, மொழி உரிமை, சட்ட உரிமை, வரி உரிமை என அனைத்து உரிமைகளையும் ஒன்றிய அரசு பிடுங்கியது. ஒரே நாடு ஒரே மொழி என பல்வேறு தேசிய இனங்களின் மொழிகளை அழித்து இந்தி மொழியை திணிக்க கங்கணம் கட்டியது.
இந்தியாவில் எத்தனையோ பல மொழிகள் பேசுகிற மக்கள் நாம் இருக்கிறோம். இந்திய அரசு அங்கீகரித்த தேசிய மொழிகள் பதினெட்டுக்கு மேலாக உள்ளன. பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய மொழிகளாக அவை உள்ளன. ஆனால் பேச மக்கள் இல்லை.
எழுத்து வரி வடிவம் இல்லை, சமஸ்கிருதத்திற்கு பல்கலைக்கழகத்தை உருவாக்குகிறார்கள். சமஸ்கிருதத்தை அவர்கள் சொல்லுவதற்கு காரணம், உயர்த்தி பிடிப்பதற்கு காரணம் அந்த மொழியை மக்கள் பேசுகிறார்கள் என்பதற்காக அல்ல. அவர்களின் கொள்கையும் கோட்பாடும் அந்த சாஸ்திரங்களும் புராணங்களும் சமஸ்கிருதத்தில் தான் அதிகம் எழுதப்பட்டிருக்கின்றன. புராணங்களை பாதுகாக்க வேண்டும், உபநிடதங்களை பாதுகாக்க வேண்டும், வேதங்களை பாதுகாக்க வேண்டும். அந்த வேதங்களும் புராணங்களும் உபநிடதங்களும் தான் இவர்களுக்கான ஒரே பாதுகாப்பு. இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருப்பதற்கான வழியை வகுத்து தந்திருக்கிறது.
ஒரே நாடு ஒரே மதம் என இந்தியாவின் மதச்சார்பற்ற தன்மையை சுக்கு நூறாக்கியது. ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என கட்டாய கலாச்சார திணிப்பில் முனைப்பு காட்டியது. ஒரே நாடு ஒரே ஆட்சி என ஜனநாயக சக்திகளை முடக்க துடித்தது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என நாட்டை சர்வாதிகார பாதைக்கு அழைத்துச் செல்ல திட்டமிட்டது. ஒரே நாடு ஒரே வரி என ஜிஎஸ்டி வரி விதித்து தொழில்களை முடக்கி வியாபாரிகளை நடுத்தெருவில் நிறுத்தியது. ஒரே நாடு ஒரே உடை, ஒரே நாடு ஒரே உணவு என தனி மனித உணர்வுகளை ஆக்கிரமித்தது.
வாரணாசியில வந்து சங்கராச்சாரியா சபாவா ஏதோ ஒரு அமைப்பு அவன் டிக்ளேர் பண்றான். அவங்க மேல நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? தேர்ட்டி டூ பேஜஸ், முப்பத்தி ரெண்டு பக்கம் டிராஃப்ட் கான்ஸ்டிடியூஷன் வெளியிட்டு இருக்கிறான். அவன் என்ன சொல்றான், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல மீண்டும் பிஜேபி ஆட்சிக்கு வரும், மோடி பிரதமர் ஆவார், அவர் இந்த அரசு எங்க சட்டத்தை தான் வந்து வரைவு சட்டத்தை தான் அரசமைப்பு சட்டமா அவர் வந்து ஏற்றுக்கொள்ள போகிறார் அப்படிங்கிறான். அதுல அவன் சொல்லக்கூடிய முக்கியமான கூறுகள் என்ன, இந்தியாவுடைய பெயர் மாற்றம், இந்து ராஷ்டிரம், அதுதானே கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய செக்யூலரிசத்துக்கு எதிரானது. மதம் சார்ந்த அரசு கூடாதுங்கிறதான கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. இவங்க மதம் சார்ந்த அரசை உருவாக்க போறாங்க, தேச பெயரை மாற்ற போறாங்க, தலைநகரம் டெல்லி இருக்காது வாரணாசிங்கிறாங்க, கொடி காவி கொடி, இந்த மூன்று வர்ண கொடி இருக்காது காவி கொடின்றாங்க, ஆட்சி நிர்வாகம் வந்து டெமோக்ராட்டிக்கா இருக்காது வர்ணாசிரமமா இருக்குன்றான். ஓப்பனா சொல்றான், வர்ணாசிரம ஆட்சி முறை தான் இருக்கும். அந்த டிராப்ட் கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கிறாங்க. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணில் வாழலாம், ஓட்டு போட முடியாதுன்றாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அன்டெமோக்ராட்டிக், இது ஜனநாயகத்துக்கு புறமானது இல்லையா?
மத நல்லிணக்கத்தில் பிளவுகளை ஏற்படுத்தி பிரிவினைவாதத்தை ஊக்கப்படுத்தியது.
அவர்களின் நீண்டகால கனவு திட்டங்களில் ஒன்றான ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு இதுவரையில் வழங்கப்பட்டு வந்த சிறப்பு தகுதியை அரசமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றுள்ள உறுப்பு எண் முன்னூத்தி எழுபது நீக்கப்பெற்றது.
ஜம்மு காஷ்மீர் யூனியன் கவர்மெண்ட் என்கிற இந்திய ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது.
இனம், மொழி, நதிநீர் போன்றவைகளில் வேறுபாடுகளை கூர்மையாக்கி மாநிலங்களுக்கிடையே பகைமையை தூண்டிவிட்டார்கள். அரசியல் லாபங்களுக்காக தேசிய இனங்களுக்கிடையே மோதல்களை உருவாக்கினர். மீண்டும் ஆட்சி அதிகாரங்களை கைப்பற்றுவதற்காக நம் நாட்டு ராணுவ வீரர்களையே பலி கொடுத்தது பாஜக அரசு. பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் rss அமைப்பைச் சேர்ந்த தனியார் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டது. விளைவு, இளைஞர்கள் வேலைவாய்ப்பற்று முடங்கினர்.
ரெண்டு முக்கியமான செயல் திட்டங்கள், ஒன்று கார்ப்பரேட் மயமாதல், இன்னொன்று சனாதனமயமாதல். சமூக கட்டமைப்பில் சனாதனத்தை மீண்டும் நிலைநிறுத்துவது, பொருளாதார கட்டமைப்பில் தனியார் மயத்தை நிலைநிறுத்துவது. மோடியின் நண்பர் இருபதே ஆண்டுகளில் உலக பணக்காரர்களின் வரிசையில் மூன்றாவது இடத்தை நாலாவது இடத்தை பிடித்து விட்டார் அதானி. ஒரு தனி நபர் இருபதே ஆண்டுகளில் உலக பணக்காரர்களின் வரிசையில் மூன்றாவது நான்காவது இடத்தை எட்டி பிடிக்க முடிகிறது என்றால் அத்தனை கோடியை அவர் எங்கிருந்து சம்பாதித்தார்? அதற்கெல்லாம் எங்கிருந்து அவர் முதலீடு போட்டார்?
துறைமுகங்கள் தனியாருக்கு கொடுக்கப்பட்டதால் போதைப் பொருட்கள் சரளமாக புழக்கத்திற்கு வந்தது. இளைஞர்கள் போதையில் சீரழிய துவங்கினர். பண மதிப்பிழப்பு என்ற தவறான பொருளாதார கொள்கையால் பலியான உயிர்களின் எண்ணிக்கை ஆயிரத்துக்கும் மேல். உற்பத்தி திறன் முடங்கி இந்திய பொருளாதாரம் பெரும் பின்னடைவை சந்தித்தது. பாராளுமன்ற மரபுகள் அடியோடு மீறப்பட்டன. நாட்டின் ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு பழங்குடி பெண் என்பதால் புறக்கணித்து அவமானப்படுத்தப்பட்டார். இஸ்லாமிய கிறித்தவ தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் முழுமையாக முடக்கப்பட்டது. சிறுபான்மையின மக்களுக்கு சலுகைகள் மறுக்கப்பட்டது. தேசம், தேச ஒற்றுமை, தேச மக்களின் நலன் எதிலும் அக்கறை கொள்ளாத பாஜக சிறுபான்மையின மக்களை நசுக்கி அவர்களின் உணர்வுகளை புண்படுத்தி வழிபாட்டு தலங்கள் தகர்க்கப்பட்டது.
குஜராத் வன்முறை வெறியாட்டம் என்பது குஜராத்தின் மாநில முதலமைச்சராக இருந்த மோடி அவர்கள், அவருடைய சகாவாக இருந்த அமித்ஷா, இவர்கள் திட்டமிட்டு நடத்திய ஒரு இனப்படுகொலை. அது முஸ்லீம் இனப்படுகொலை. முஸ்லீம்கள் மீது இந்துக்களுக்கு மிகப்பெரிய கோபம் வர வேண்டும், ஆத்திரம் வர வேண்டும், கொலைவெறி வர வேண்டும் என்பதற்காகவே மோடி திட்டமிட்டு உருவாக்கி தந்த ஒரு செயல் திட்டம் தான் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம்.
கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தில் முதலமைச்சருக்கே தொடர்பு இருக்கிறது என்பதை திருமாவளவன் சொல்லவில்லை, பிபிசி சொல்கிறது. அது ஆய்வு நடத்தி உண்மையை கண்டறிந்து சொல்லுகிறது. கோத்ரா சம்பவத்தில் கொல்லப்பட்டவர்கள் இந்துக்கள், இந்து சாமியார்கள். இந்து சாமியார்களை கொலை செய்து ஒரு பெரிய வெறுப்பை முஸ்லீம் சமூகத்தின் மீது போட்டு அதன் அடிப்படையில் மூன்று நாட்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள் என்று மதவெறி கும்பலுக்கு, மதவெறி குண்டர்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார். காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகள் யாரும் தலையிடக்கூடாது, வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று ஆணை பறந்திருக்கிறது. இவையெல்லாம் நடந்த உண்மைகள் என்பதை இன்றைக்கு பிபிசி அம்பலப்படுத்தி இருக்கிறது.
பாசிச பாஜக அரசின் சர்வாதிகாரத்தை தட்டி கேட்டவர்கள் கொலை செய்யப்பட்டார்கள்.
கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்கிறது என்று சொன்ன ஒரே காரணத்திற்காக அவ்வாறான ஒரு பதிவை எக்ஸ் வலைதளத்தில், அன்று ட்விட்டர் வலைதளத்தில் பதிவு செய்வதற்காக ஒரு இளைஞன் கைது செய்யப்பட்ட செய்தியையும் இந்தியா பார்த்தது. கருத்து சுதந்திரம் கிலோ என்ன விலை என்று கேட்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மோடியின் சர்க்காரில் பாசிசம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. கௌரி லங்கேஷ், கல்புர்கி உள்ளிட்டவர்கள் கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டதை இந்தியா ஒருபோதும் மறந்திருக்காது. அந்த படுகொலையாளர்களை மன்னிக்கவும் செய்யாது.
விமர்சித்தவர்களின் வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டது. பாஜக அரசை எதிர்த்து கேள்வி கேட்டவர்களை அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, மத்திய உளவுத்துறை கொண்டு அச்சுறுத்தினார்கள்.
பாஜக தலைமை அமலாக்கத்துறை மூலமா அவங்களோட அரசியலை செய்ய நினைக்குது. மக்களை சந்திச்சு அரசியல் செய்ய பாஜக தயாரா இல்லை. பாஜகவை நம்ப மக்களும் தயாரா இல்லை. பாஜகவோட அரசியலை மக்கள் விரோத அரசியல் தான். கருத்து ரீதியா, அரசியல் ரீதியா தேர்தல் களத்தில் எதிர்கொள்ள முடியாதவங்கள வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐன்னு விசாரணை அமைப்புகளை வச்சு மிரட்டுறது பாஜகவோட பாணி.
மதவெறி ஊட்டப்பட்டவர்களால் பெண்களின் பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டது.
மோடி ஆட்சியில் பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்ட கொடூர குற்றவாளிகள் பலர் குஜராத்தில், உத்தரப்பிரதேசத்தில், மணிப்பூரில் சுதந்திரமாக சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் செய்தி சேகரிப்பதற்கோ அல்லது அதை சமூக ஊடகங்களில் எழுதுவதற்கோ யாரேனும் முற்பட்டால் அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் அல்லது படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
சிறுபான்மை மக்களை அந்நியப்படுத்துவதற்காக சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர் போன்ற அவசர சட்டங்களை திணித்தார்கள்.
இப்படி இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற போது குடியுரிமை யாருக்கு வேண்டுமானாலும் பறிக்கப்படலாம், ஏற்கனவே குடியுரிமை பெற்ற இஸ்லாமியர்களே கூட நீ குடியுரிமை பெற முடியாது என்று தடுத்தால் அவர்களால் எந்த ஆதாரத்தையும் காட்டி மறுபடியும் அதை பெற்றுக் கொள்வதற்கான சூழல் இல்லை. அப்படி முஸ்லிம்கள் அச்சுறுத்தப்படுகிற போது அவர்கள் முன்னால் வைக்கப் போகிற துருப்புச் சீட்டு தான் கர்வாப்சி என்பது. நீ இங்கே குடியுரிமையோடு வாழ வேண்டுமானால் உன் தாய் மதமான இந்துக்கு இந்து மதத்துக்கு திரும்பிவிடு, நீ இந்துக்களாக மாறு. இது கிறிஸ்தவர்களுக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஏன்னா அந்த ரெண்டு மாதத்தை தான் அவன் விதேசி மதம்ங்கிறான். நீ கிறிஸ்தவர்களாக இல்லாமல் இந்துக்களாக வந்தால் உனக்கு எல்லா பாதுகாப்பும் உண்டு. எனவே கர்வாப்சி என்கிற அந்த செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு இவர்கள் பின்னால் இந்த என்பிஆர் என்ஆர்சி மூலம் குடியுரிமையை மறுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் மூலம் இவர்களை அச்சுறுத்த வாய்ப்பு இருக்கிறது. அந்த அச்சுறுத்தலின் மூலம் இவர்கள் அனைவரையும் தாய் மதம் திரும்புங்கள் என்று சொல்லுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
பாலஸ்தீன இஸ்லாமியர்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேலுக்கு தேடி தேடி ஆதரவு கொடுக்கும் இந்திய பிரதமர் மோடி மணிப்பூர் படுகொலைகளுக்கும் பெண்களின் நிர்வாண ஊர்வலத்திற்கும் மௌனம் காப்பது ஏன்? சிறுமி ஆசிபாவை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த கயவர்களுக்கு பாஜக அரசு பாதுகாப்பு கொடுத்தது ஏன்? புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் குலக்கல்வி புகுத்தப்பட்டது.
ஜாதியை ஒழிப்பது, ஜாதி சார்ந்த சிக்கல்களை ஒழிப்பது அப்படின்றது ஒரு அரசினுடைய கடமை. ஒரு அரசு அப்படின்றதே for welfare of the people, மக்கள் நலனுக்காக ஒரு அரசு இருக்கணும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இந்த ஸ்கீமை கொண்டு வர்றதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்கல்ல, அது என்ன ரீசன் அப்படின்னா இதுவும் அஃபிஷியல் வெப்சைட்ல இருக்கு. The aim of the scheme is to strengthen and nurture the Guru Shishya Parampara. And ரொம்ப வெளிப்படையா போட்டிருக்காங்க, யார் கேட்டுற போறா அப்படின்ற துணிச்சல்ல family based practice of traditional skills. Family based practice of traditional ஸ்கில்ஸ்னா இது குலத்தொழிலை சொல்லாமல் வேற எதை சொல்லுது?
நீட், நெக்ஸ்ட், டெட், சீட் போன்ற தகுதி தேர்வுகளால் இந்திய மாணவர்களின் கல்வி கனவுகளை சிதைத்தார்கள். இன்றளவும் மாணவ மாணவிகளின் உயிர் பலிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கங்கை தூய்மை திட்டம், புதிய சாலை அமைத்தல் போன்ற திட்டங்களால் ஏழரை லட்சம் கோடிகள் ஊழல் நடந்திருப்பதாக அறிக்கை வெளியிட்ட சிஏஜி அதிகாரிகள் விரட்டப்பட்டார்கள்.
மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்குது. அதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒரு ரிப்போர்ட் சொல்லுது ஏழரை லட்சம் கோடி ஊழல்னு. இந்த குறிப்பாக அந்த பாரத் மாலா பரியோஜனான்னு அந்த இந்தியாவை இணைக்கக்கூடிய அந்த சாலை திட்டத்தில் போடப்பட்ட அந்த சாலைகள் போடுறதுல நடந்த ஊழல், இந்த துவாரகா எக்ஸ்பிரஸ் வேன்னு துவாரகா விரைவு சாலைகளில் போடப்பட்ட போட்டதில் நடைபெற்ற அதிகமான பண செலவு, அப்புறம் வந்து சுங்கச்சாவடிகளில் வந்து தேவையில்லாமல் கட்டணங்களை வசூலித்ததால் ஏற்பட்டதில் நூற்றம்பத்தி நாலு கோடி ரூபாய் நடந்திருக்குது. அப்புறம் ஆயுஷ்மான் பாரத்னு பிரதமருடைய சுகாதார காப்பீட்டு அந்த திட்டத்தில் வந்து பலனாளிகளுக்கு வந்து ஒரே ஏழரை லட்சம் பேருக்கு ஒரே மொபைல் நம்பரை வச்சு இருபத்தி நாலு புள்ளி மூணு கோடி ரூபாய் டிஸ்பர்ஸ் ஆகிருக்கு. தமிழ்நாட்டில் நாலாயிரத்தி எழுநூற்றறுபத்தோரு பல பலனாளிகளுக்கு வெறும் ஏழு ஆதார் கார்டை வச்சுலாம் டிஸ்க இதாக இருக்குது. இறந்து போனவங்க எண்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி எழுபது பேருக்கு வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் சுகாதார காப்பீட்டு திட்டத்தை அமல்படுத்தியதாக ட்ரீட்மெண்ட் கொடுத்ததா அதன் அடிப்படையில் போடப்பட்டிருக்கிறது. சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஏழு ஸ்கீம்ஸ் வந்து அதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு வந்து தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. தாங்கள் தான் உத்தமர்கள், இந்தியாவை ரட்சிக்க வந்த ரட்சகர்கள் என்று மார்த்தட்டி கொண்டிருந்த மோடியும் அவருடைய கூட்டாளிகளும் இன்றைக்கு சிஏஜி அறிக்கை மூலம் நடுத்தருவில் இழுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
மக்களின் கடைசி நம்பிக்கையான நீதித்துறை காவிகளால் கபளிகரம் செய்யப்பட்டு நீதிகள் அநீதிகளாக மாற்றப்பட்டது.
பாபர் மசூதி இடிப்பை தடுத்து நிறுத்த முடியவில்லை. வெளிப்படையாகவே நீதிமன்றமே ஓரவஞ்சனையான தீர்ப்பை வழங்கி அங்கே பாபர் மசூதி இடித்தது குற்றம்தான், அந்த இடத்தில் ராமர் கோவில் இருந்ததாக சான்றுகள் இல்லை, பூமியை தோண்டி பார்த்ததில் கீழே கட்டிடம் இருந்தது உண்மைதான், அந்த கட்டிடம் இந்து கோவிலாக இருந்ததற்கு சான்றுகள் இல்லை, எல்லாமே தவறுதான், குற்றம்தான், ஆனாலும் அந்த இடம் அயோத்தி ராமருக்குத்தான் என்று தீர்ப்பு வழங்குகிறது. சட்டத்தை வளைக்கிறார்கள், உச்ச நீதிமன்றத்தை வளைக்கிறார்கள், தங்கள் விருப்பம் போல் தீர்ப்பை எழுதிக் கொள்கிறார்கள். ஒவ்வொன்றும் அவர்களின் கனவு திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிற செயல்களாகத்தான் அமைந்திருக்கிறது.
பாராளுமன்ற ஜனநாயகம் மறுக்கப்பட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கைகள் இருட்டடிப்பு செய்யப்பட்டன. இந்தியாவில் இனவாதம் தலைதூக்கிவிட்டது என கனடா உள்ளிட்ட உலக நாடுகள் கண்டித்து இந்திய தூதரை வெளியேற்றும் அளவிற்கு அவமானத்தை தேடிக் கொடுத்திருக்கிறது பாஜக அரசு. பாரத் மாலா ஊழல், அயோத்தி மேம்பாட்டு திட்ட ஊழல், உதான் திட்ட ஊழல், ஆயுஷ்மான் பாரத் ஊழல், முதியோர் ஓய்வூதிய ஊழல், சுங்கச்சாவடி கட்டண ஊழல், இந்துஸ்தான் விமான ஊழல், பி எம் கேர்ஸ் நிதி ஊழல், இராணுவ தளவாடங்கள் வாங்கியதில் ரஃபேல் ஊழல் என சுதந்திர இந்தியாவில் இதுவரை நடைபெறாத மெகா ஊழல் பாஜகவால் பகிரங்கமாக நடத்தப்பட்டது. டிஜிட்டல் பரிவர்த்தனை என்கிற பெயரில் ஏழைகளின் உழைப்பால் வந்த பணத்தை வங்கிகளில் செலுத்த கட்டாயமாக்கப்பட்டது. அந்த பணத்தை அம்பானி, அதானி, நீரவ் மோடி, மல்லையா போன்ற பெரும் முதலாளிகளுக்கு கடனாக கொடுக்கப்பட்டு வாரா கடனாக தள்ளுபடி செய்தது பாஜக அரசு. கடன் சுமைகள் ஒவ்வொரு இந்திய குடிமகனின் தலைகளில் சுமத்தப்பட்டது. மத பிரிவினைகள், சாதிய மோதல்கள், உலகம் கண்டிராத ஊழல்கள், அரசு நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்த துரோகங்கள் போன்ற அவலங்களை மறைப்பதற்கும் மக்களை மழுங்கடிப்பதற்கும் தேச ஒற்றுமை, தேசப்பற்று, ஆன்மீகம், சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்கள் என்ற போலி நாடகங்களை அரங்கேற்றி மீண்டும் ஆட்சிக்கு வர துடிக்கிறது பாசிச பாஜக. மதவாதிகளின் கைகளில் ஆட்சியும் அதிகாரமும் சென்றால் இந்தியாவும் இந்திய மக்களும் மீண்டும் ஒரு சுதந்திர யுத்தத்தை சந்திக்க நேரிடும் என டாக்டர் அம்பேத்கர் எச்சரித்தது உறுதியாகியிருக்கிறது.
மதவாதம், சாதியவாதம், சனாதனம், பிறப்பால உயர்வு தாழ்வு, மேல் கீழ், இந்த மாதிரியான மனித சமுதாயத்துக்கு விரோதமான பிற்போக்கு எண்ணங்களுக்கு எதிரானவங்க நாங்க.
இப்போ பத்து வருஷம் தொடர்ந்து பிஜேபி சென்ட்ரல்ல ஆட்சியில இருந்துட்டாங்க. மதவெறி அரசியல் தான் வந்து அவங்களுக்கு பிரதானமா இருந்திருக்கு. கார்பரேட் நலன் தான் ரொம்ப பிரதானமா இருந்திருக்கு. ஒரு புறம் வந்து சனாதனமயமாதல், இன்னொரு புறம் கார்பரேட் மயமாதல். மற்றபடி இந்த அரசாங்கத்தை நாங்க வல்லரசாக்க போகிறோம், நாடு வந்து உலக அளவுல வந்து பெரிய வளர்ச்சி அடைய போகிறது அப்படின்லாம் வந்து அவங்க சொன்னது எதுவுமே நடக்கல. அதை விட மோசமா முன்ன இருந்ததை விட மோசமான நிலைக்கு தான் வந்து தள்ளப்பட்டிருக்கு. பொருளாதாரம் கடுமையான வீழ்ச்சிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. தென்னிந்திய மாநிலங்கள்ல முன்ன தமிழ்நாடு மட்டும்தான் இந்திய எதிர்ப்பு, மத்திய அரசு அதிகார குவிப்பை எதிர்க்கிற போராட்டங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்கள்ல கூட அந்த விழிப்புணர்வு உருவாயிருக்கு. இப்ப இந்தி திணிப்பை வந்து அவங்க எதிர்க்க தொடங்கி இருக்கிறாங்க.
தாய்நாட்டை நேசிக்கும் அன்பு உள்ளங்களே, நம் முன்னே எழுந்து நிற்கும் கேள்வி: ஜனநாயகமா சர்வாதிகாரமா, சமத்துவமா சனாதனமா, சுதந்திரமா அடிமைத்தனமா, சமூக நீதியா சமூக அநீதியா, அரசமைப்பு சட்டமா மனுநீதி சட்டமா?
பாஜகவை வீழ்த்த வேண்டும்.
மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசு நாட்டை கட்டமைக்க எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். தேசிய தலைவர்கள், தமிழக முதல்வர் உள்ளிட்ட மாநில முதல்வர்கள், சர்வாதிகாரத்திற்கு எதிரான தலைவர்கள் மற்றும் தோழமை கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்கும் சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு டிசம்பர் இருபத்தி ஒன்பது சிறுகனூர், திருச்சிராப்பள்ளி. எழுச்சி தமிழர் தலைமையில் அணிவகுப்போம். தாய் திரு நாட்டை மீட்டெடுக்க சூளுரைப்போம். வீரட்டும் சர்வாதிகாரம், மீண்டு எழட்டும் ஜனநாயகம்.